பசியே ஆதிநிலை, பசியே ஆதி மார்க்கம். வித்தியாசமாக ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று வருது, புதுசு புதுசாக. பசியே ஆதிநிலை, பசியே ஆதி மார்க்கம். வித்தியாசமாக இருக்குதுப்பா. இது விடக்கூடாதுப்பா, அது முக்கியமாக டெய்லி பார்த்தா விடம்பா. ஒரு நாளைக்கு 2 வீடியோ வரும். ஃபஸ்ட்டு சிரிச்சிட்டிங்களா? நான் சிரிச்சிட்டேன், நீங்களும் சிரிச்சிட்டாங்க, சிரிச்சிட்ருப்பீங்க, புரியுதுங்களா? வீடியோ தட்டினும் போதே கை கிட்ட போகும்போதே சிரிப்பு வரும். ஏ சிரிக்கிற சேனலு நல்லா சிரிக்கலாம் அப்படின்னு, புரியுதுங்களா? அதனால் முதல்ல மார்க்கம் 3 மார்க்கம். பக்தி மார்க்கம் 8வது, ஞான மார்க்கம் 10வது, உண்மை மார்க்கம் 12வது, +2. ரெண்டுத்துலேயே நின்றுடாதீங்க. இப்போ வாழ்நாள் முழுவதும் 8வதுலேயே வந்துடாதீங்க, புரியுதுங்களா? ஆனால் ஒரு சிலர்லாம் 8வது பக்தி மார்க்கத்தை தவறாக பேசுவாங்க. ஆனால் நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் உண்மையை அறிந்தவன், புரியுதுங்களா? ஒரு சிலர் ஞான மார்க்கத்தை தவறாக பேசுவாங்க, அதையும் நான் பேச மாட்டேன். ஏன்னா நான் உண்மையை அறிந்தவன், உண்மை மார்க்கத்தை நடத்துகின்றவன். 10th pass ஆகி +2க்கு வரணும், உண்மை மார்க்கத்துக்கு வரணும், புரியுதுங்களா? என்ன ஒன்று, இந்த உண்மை மார்க்கத்தை இதுவரையிலும் யாரும் நடத்தலை, யாருமே இதுவரையிலும் நடத்துனது கிடையாது. முதல் முதல் என் மூலியமாக தான் அறியிறீங்க. நம்ம மந்திரத்தை கேளுங்க முதல்ல. அதுக்கு முன்னாடி நல்லா பசி எடுத்துதா? நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? நல்லா சத்தான உணவு சாப்பிட்டீங்களா? எங்கள் சொந்தக்கார மாதிரியே பேசுகிறீங்க. எங்கள் சொந்தக்காரர் என்கிட்ட எப்படி பழகுவாங்களோ பேசுவாங்களோ அது மாதிரி பேசுகிறீங்க. வித்தியாசமாக இருக்குதாங்க உங்களுது. உண்மை மார்க்கம் இப்படி தான் இருக்கும். இதுதான் உண்மை. உண்மை என்னென்னு தெரியுதா? உங்களோட உறவாட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் நடத்துகிறேன், ஹை பிச்சில் போவோம் பாடம் பின்னாடி. ஏன்னா மக்களுக்கு இப்போ தான் தெரியுது. இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகட்டும், நிறைய பேருக்கு தெரியிட்டோம். சூப்பராக நடத்துவோம் பாடம், அருமையாக இருக்கும், புரியுதுங்களா? ஒரு மந்திரத்தை சொல்லுகிறேன். பல மந்திரங்களை பார்த்துருப்பீங்க. தாரக மந்திரம் சூப்பராக இருக்கும் பாருங்க. இதுவரையிலும் அந்த மந்திரத்தை கேட்டே இருக்க மாட்டீங்க. பிறர் அறிவை பேசுவதற்கு நான் பிறக்கவில்லை, என் சுய அறிவை பேசுவதற்கு நான் பிறந்தேன். புரியுதுங்களா? இன்றைக்கே அறிவை பற்றி பேசிக்கிறேன். இதே மந்திரத்தை நாளைக்கு உணர்வை பற்றி பேசுவேன். சிந்திக்க வைக்கிறேன் பாருங்க. ஆனால் நேற்று அறிவுன்னாரு, இன்றைக்கி உணர்வுன்றாரு. மறுநாள் ஆழ்ந்து சிந்திக்கணும் மக்கள்களே, சிரிச்சுக்கினே ஆழ்ந்து சிந்திக்கணும். இதான் பசி மார்க்கம், இதுதான் உண்மை மார்க்கம். புரிஞ்சிச்சிங்களா? எப்படி ஆழ்ந்து நீங்கள் சிந்திக்கணும், புரியுதுங்களா? சிரித்து கொண்டே சிந்திக்க வேண்டும்.
இதுவரையிலும் இது மாதிரி பாடங்கள் நீங்கள் அட்டன் பண்ணதில்லை. சூப்பராக இருக்கும். எப்படி? இன்றைக்கு பிறரறிவை பேசுவதற்கு நான் பிறக்கவில்லை, என் சுய அறிவை பேசுவதற்கு நான் பிறந்தவன். எப்படி பாருங்க மந்திரம், சூப்பர் மந்திரம். பிறர் அறிவுலாம் நம்ம பேசக்கூடாது, அதில் தப்பு தவறாது வரும், பதில் சொல்ல முடியாது, முழிப்பீங்க. இப்போ நான் நடத்துகிற பாடத்தில் கேள்வி பதில் பின்னாடி கேட்பீங்க, மொத்தத்துக்கு நான் பதில் சொல்லுவேன். பிறர் அறிவு எடுத்து பேசினா அது அவர் அறிவு, பதில் அவருக்கு தான் தெரியும். அதை போய் நான் நடத்திட்டு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்ல தெரியாமல் திரு திருன்னு முழிக்கணும். அதெல்லாம் தேவையா நமக்கு? புரியுதுங்களா? வித்தியாசமாக சிந்திக்க வைக்கிறேன்ல, உஷாராயிட்டீங்க எல்லாரும். எப்பா நம்ம கூட இதுக்கு மேலே பிறர் அறிவுலாம் பேசக்கூடாதுப்பா, நம்ம உடம்பு என்ன உணர்த்துச்சோ அதை மட்டும் பக்குவமாக பேசிட்டு நம்ம போனோம். பார்த்தீங்களா எப்படி மாறிட்டீங்க? சூப்பராக மாறுவீங்க, அருமையாக இருக்கும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த ரெண்டு சேனலில் பாருங்கள், Mooligai Mahendran சேனல்லையும் பாருங்கள், நல்லாயிருக்க. ரெண்டு வீடியோ தான் வரும். அடுத்து வந்து மண் திருவிழா மண் குளியல் சேனல், இதில் பாருங்கள், ரெண்டு சேனலில் வருங்க. இது வந்து படிப்படியாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. வந்து மகிழ்ச்சியாக இருங்க. இந்த பிரபஞ்சகம் என்பது மகிழ்ச்சின்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த மகிழ்ச்சி என்பது எப்படி இருக்குது என்றால் உணர்வாக இருக்கிறது. அந்த உணர்வு எப்படி இருக்குது என்றால் பசியாக இருக்கிறது. இன்றைக்கி லைட்டாக பாடத்தை டெஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி? பிரபஞ்சகம் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது, அது உணர்வாக இருக்கிறது, அந்த உணர்வைக்குள் பசியாக இருக்கிறது. புரிஞ்சுதுங்களா? ஒருத்தர் எமோஷனாக பாடம் நடத்துகிறாரு அப்படின்னா அப்பயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இவர் ஞான மார்க்கத்தில் இருக்கிறாரு, பக்தி மார்க்கத்தில் இருக்கிறாருன்னு. உண்மை மார்க்கத்தில் பசி மார்க்கத்தில் சிரிச்சிக்கினே பேசுகிறேன். அதனால் நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன், மனமார்ந்த நன்றி.